சில வலிகளை மறைத்து கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். இதயத்தின் உணர்வுபூர்வமான உருக்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய உறவு கிடைக்கும் என்பது சாத்தியமற்றது என்பதால். தனிமை ஏமாற்றத்தையும் அது தந்த வலியையும் சுகமாக கொண்டாட கிடைத்ததாக இருந்தாலும் இப்போதெல்லாம் நிம்மதிக்காகவே தனிமையை நேசிக்கிறேன். நெடுந்தூர பேருந்து பயணம், நான்கு சுவர்களுக்குள் இருட்டறை தியானம், இவை அத்தனையும் என்னை நேசிப்பவர்களிடம் இருந்து என்னை தூரமாக்கினாலும் உன்னை நேசித்து விட்டதனால் உன் நினைவுகளை சுமந்து வாழ்வதற்காக நானே தேடிக்கொண்ட ஆயுள் தண்டனை இது. எத்தனை பேர் என்னை உருக்கமாக நேசிப்பதற்கு வந்தாலும் என்னால் உன் நினைவுகளிலிருந்து மீளவே முடியவில்லை. நீ மீண்டும் வரமாட்டாய் என்பது தெரியும். இருந்தும் உன்னை உண்மையாக நேசித்த என் இதயத்தை உன் நினைவுகளிலிருந்து மீட்டெடுக்க எந்த பொய்யை சொல்லி ஏமாற்ற வேண்டும் என்று எனக்கே தெரியவில்லை. நீ கல்லறைக்கு அழைத்திருந்தால் கூட மகிழ்வோடு வந்திருப்பேன். விட்டு விலகிவிடு என்று சொல்லி என் அத்தனை கனவுகளையும் ஒரு நொடியில் கலைத்து விட்டு செல்வாய் என்று எப்போதும் எதிர்பார்த்ததில்லை. நிரந்தரமான தூக்கம் ஒன்றுதான் என் பிதற்றல்களுக்கு மருந்தாக இருக்கும் என தோன்றுகின்றது. கல்லறை கனவுகளிலும் உன் நினைவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்கும்.